அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு கடக ராசி நல்ல காலம். கடக ராசிக்கு எப்பொழுது நல்ல காலம் வரப்போகிறது என்பது. எப்போது நல்ல காலம் வரப்போகிறது என்றால், இப்பொழுது அவர்கள் கஷ்ட காலத்தில் இருக்கிறார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளாக கடக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் கஷ்டத்தில் உள்ளார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அஷ்டம சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டம சனி என்றால் ராசிக்கு எட்டாம் இடம். அஷ்டம் என்றால் வேற்று மொழியில் எட்டு என்று பொருள். அந்த எட்டாம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அஷ்டம சனி என்று சொல்வார்கள். எட்டாம் இடத்தில், ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி அமரும் பொழுது அவர் என்ன செய்வார் என்றால், ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து நேரடியாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். இரண்டாம் இடம் என்பது என்ன? தனத்தை குறிக்கக்கூடியது, பணம், பணத்தை குறிக்கக்கூடியது இந்த இரண்டாவது இடம். அடுத்து பேச்சை குறிக்கக்கூடியது இந்த இரண்டாம் இடம். பேச்சு, பேசு பேசுற பேச்சு, பணம், குடும்பத்தை குறிக்கக்கூடியது இந்த இரண்டாம் இடம். அப்ப என்ன செய்யும் என்றால், இந்த சனி எட்டாம் இடத்திலிருந்து இந்த இரண்டாம் இடத்தை நேரடியாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சனி பெயர்ச்சி ஆகி மகரத்தில் இருந்த சனி கும்பத்தில் நகர்ந்த நகர்ந்தவுடன் கடகராசிக்கு அஷ்டம சனி தொடங்கிவிட்டது. அந்த அஷ்டம சனி இவர்களுக்கு இந்த குடும்பம், குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும், பணம் சம்பந்தமான பிரச்சனையை தந்து கொண்டிருக்கும், பேச்சு மூலியமாக பிரச்சனையை தந்து கொண்டிருக்கும். பேச்சை குறிக்கக்கூடிய இடம் என்றதால் பேச்சு மூலியமாக பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படும். பணம், பணத்தை குறிக்கக்கூடிய இடத்தால் பணம் பிரச்சனையால், பணத்தால் பிரச்சனையில் சிக்கி அவர்களுக்கு கடுமையான பிரச்சனையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும். அடுத்து குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். குடும்பத்தை, குடும்ப விஷயங்களில் பிரச்சனைகள். இதை இந்த சனி இந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் ராசிக்கு இந்த இரண்டாம் ஸ்தானத்தை இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. யாருக்கு என்றால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு. கடக ராசிக்காரர்கள் யாரு? புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள், பூசம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பூச நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்களெல்லாம் கடக ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு தான் கடந்த இரண்டு வருடங்களாக அஷ்டம சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சனி எட்டாம் இடத்தில், அந்த ஆயில் என்று குறிக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்தில் அமர்ந்து அவர்களுக்கு திடீர் ஏதாவது சில விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய வேலையை கூட அவர் செய்வார். இந்த சனி எட்டாம் இடத்தில் ஆயில் ஆயில் ஸ்தானத்தில் இருக்கிறது. ஆயில் பங்கம், ஆயிலுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்துறது, இது எல்லாமே செய்யக்கூடியவர் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து அவர்களுக்கு காலில் அடிபட வைப்பது, காலில் பிரச்சனைகள் வர வைப்பது, இந்த மாதிரி கடுமையான காலை குறிக்கக்கூடிய கிரகம் சனி என்பதால், எனவே அவர் இந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். கடுமையாக அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு குடும்பத்தில் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அடுத்து பணம் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அடுத்து பேச்சு மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதற்கடுத்து இந்த ராசிக்கு அவர் வேறு எங்கு பார்க்கிறார் என்றால் கடகராசிக்கு மூன்றாம் இந்த பத்தாம் பார்வை பத்தாம் வீட்டை ராசிக்கு பத்தாம் வீட்டையும் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுது தொழிலும் கெட்டுவிடும். தொழிலில் தொழில் நஷ்டமடையும், நஷ்டமடைய செய்துவிடும். பெரிய ஏதாவது தொழில் இன்வெஸ்ட் பண்ணி அது லாஸ் ஆகி கடுமையான குடும்பத்தில் பண பிரச்சனை எல்லாமே வரக்கூடியது, தொழிலை கெடுத்துவிடும். அந்த அஷ்டம சனி காலத்தில் தொழிலை கெடுத்து கொண்டிருக்கிறோம் இருக்கும். அடுத்து வேறு எங்கு பார்க்கிறார் என்றால் ஏழு பத்தாம் பார்வையாக இங்கு பார்க்கிறார். இந்த இடம் வந்து அஞ்சாம் இடம், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஸ்தானம் இது இந்த ராசிக்கு. அப்ப குழந்தையால் பிரச்சனைகள், அதிர்ஷ்டம் குறை, அதிர்ஷ்டத்தை கெடுத்துவிடும், ஒழுக்கத்தை கெடுத்துவிடும். ஒழுக்கத்தை குறிக்கக்கூடிய வீடு அஞ்சாம் வீடு. ஒழுக்கம், அதிர்ஷ்டம், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலையும் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொழிலை கெடுத்து விட்டு இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை, இது எல்லாமே இந்த அஷ்டம சனியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல். இவர்களுக்கு எப்பொழுது விடிவு காலம், எப்பொழுது நல்ல காலம் என்றால் இந்த அஷ்டம சனியில் உள்ள இந்த கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம், அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி வானில் வந்து சனி பெயர்ச்சி ஆகிறது. அந்த சனி இங்கு கடகராசி கடகராசிக்கு அஷ்டம சனியாக உள்ள இந்த கும்பத்தில் உள்ள சனி அவர் பெயர்ச்சியாக மீன ராசிக்குள் நுழையப் போகிறார். அப்பொழுது இந்த சனி இங்கு விலகி போவதால் இந்த பார்வையில் நான் சொன்ன இந்த பார்வையில் எல்லாம் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக அவர்களுக்கு அஷ்டம சனி காலம் முடிந்து சந்தோஷமான ஒரு ஒளிமயமான நல்ல ஒரு எதிர்காலம் அவர்களுக்கு கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் காத்து கொண்டிருக்கிறது. எனவே எந்த ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதிலையும் சிக்காதீர்கள். பொறுமையாக அந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகும் வரை இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.